கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்தரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். ஒருவரும் மற்றவருக்கு தீங்கு செய்யாதீங்கள் என்று பவுல் தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இதை மையமாக வைத்து ஒரு ஒரு கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு சகோதரி என்ன செஞ்சாங்க, பக்கத்து வீட்டு அந்த மாந்தோப்பு, பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு மாந்தோப்பு இருந்தது. அந்த மாந்தோப்பில் ஒரு மா ஒரு மரத்துக்கிட்ட போய் இவங்க தினந்தோறும் அந்த இவங்க வீட்டில் பெருக்கிற குப்பையெல்லாம் போய் அந்த மாமரத்துக்கு அடியில் அப்படி போட்டுட்டு வருவாங்களாம். அவங்க மேலே உள்ள ஒரு பொறாமையினால், அவங்களுக்கு மேலே உள்ள ஒரு எரிச்சல்னால் இப்படியே போட்டுக்கிட்டே வந்தாங்க. பல நாட்கள் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பழ கூடை அப்படியே மாம்பழம் கூடையை கொண்டு வந்து இவங்க வீட்டு வாச இவங்க வீட்டை கதவை தட்டி, இந்த அம்மா இந்த அம்மா எங்கள் மாமரத்தில் ப பழுத்த பழங்கள் வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னா. அம்மா, நாங்கள் தினமும் உனக்கு தீமை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், தினமும் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு எரிச்சலாகி கோபப்பட்டு என் குப்பையெல்லாம் கொண்டு வந்து நான் போட்டேன். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு இப்படி மாம்பழத்தை கொடுக்குறீங்களாம்மா அப்படின்னாங்களாம். அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், நல்லதுமா, என் மரம் வந்து பழுக்காமல் இருந்தது இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா அது காய் காய்க்காமல் பூ பூக்காமல் காய் காய்க்காமல் இருந்தது. ஆனால் நீங்கள் போட்ட குப்பையில் அது நல்லா முளைச்சி அது வந்து வளர்ந்து நல்லா பழம் பழுத்துருச்சுமா, நீங்கள் போட்ட குப்பைக்காக ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நீங்களும் நானும் மற்றவர்கள் நம்மேலே படுகிற எரிச்சல், கோபம், விமர்சனங்கள் இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு உரமாக எடுத்துக்கொண்டு நாம் வளர்வதற்கு அது படிக்கட்டாக அமைத்து கொண்டு செல்வோமா? அப்படியாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். யோசேப்பு அங்கே சொல்கிறான், அந்த சகோதரர்கள்லாம் வந்து யோசேப்பினுடைய காலடியில் வந்து விழுந்து வணங்கும் போது, அங்கே நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்துகிற வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். எனக்கு எல்லாரும் சேர்ந்து தீங்கு செஞ்சீங்க, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தை பார்த்து நீங்கள் எல்லாம் எரிச்சல் அடைஞ்சிங்க, கோபம் அடைஞ்சிங்க, என்னை பகைச்சிங்க, என்னை கொலை செய்ய பார்த்தீங்க.
என்னை குழியில் கொண்டு போய் போட்டீங்க, என்னை சாகடிக்கலான்னு. ஆனால் இருபது வெள்ளிக்காசுக்கு என்னை எகிப்துக்கு அடிமையாக விற்று போட்டீங்க. அங்கேயும் எனக்கு இக்கட்டு தான், அங்கேயும் எனக்கு பிரச்சனை தான். ஆனாலும் நான் செய்யாத தவறுக்கு தீமை அனுபவித்தேன். பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளை சிறைச்சாலையிலே நான் விலங்கு போட்டு என்னை ஒடுக்கினார்கள். அப்படி பல தீமைகளை நான் அனுபவித்தேன். எனக்கு நன்மை செய்தவர்களும் என்னை மறந்து போனார்கள். இப்படி பலவிதமான துரோகங்களையும் கஷ்டங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் கடந்து வந்தேன். ஆனால் இப்பொழுதோ உங்களுக்கு எல்லாருக்கும் நான் படி அளக்கும்படியாக, ஜீவ ரட்சணை செய்யும்படியாக கர்த்தர் எங்களை முன்னாடியே அனுப்பிட்டார். உங்களையெல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாக, கடைசி காலத்தில் பஞ்ச காலத்தில் உங்களெல்லாம் நேசித்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் என்னை ஜீவ ரட்சணை செய்யும்படியாக என்னை ஆண்டவர் இங்கே அனுப்பினார் அப்படின்னு சொன்னானா. தீமை செய்த சகோதரர்களுக்கு யோசேப்பு நன்மை செய்து அந்த பஞ்சத்தில் அந்த எருசலேமை விட்டு எகிப்துக்கு வந்தபோது எல்லா கோணிப்பைகளிலும் அவர்கள் கொண்டு வந்த கோணிப்பைகள் நிரப்பி அனுப்பினானாம். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிப்போம். யோசேப்பை போல நன்மை செய்வோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு ஆண்டவரே, நாங்கள் யாரும் மருக மறுபடி அவர்களுக்கு மறுபடியும் தீமை செய்யாதபடிக்கு நாங்கள் நன்மை செய்யக்கூடிய காரியத்தை இந்த வேத வசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க, அவர்களை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்துங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.